Guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் வந்து நம்ம ஃபிட்னஸை பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. பர்சனலாக வந்து சில தம்பிகள் வந்து நம்ம கிட்ட கேட்ட விஷயங்களை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். எதனால் என்னன்னா, நார்மலாக ஒர்க் அவுட் போடுறோம், நார்மலாக நம்ம ஃபிட்னஸாக இருக்கோம், சாப்பாடு நம்ம டயட் ஃபுட் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, டயட் ஃபுட்டுன்றது ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. டயட் ஃபுட்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடை கரெக்டான டைமில் கரெக்டான அளவில் கரெக்டாக சாப்பிட்றது தான் டயட். நீங்கள் வந்து டயட்டுன்றதுனால ஒரு ஆர்கானிக் ஃபுட்டாக தான் எடுத்துக்கணும், ஃப்ரூட்ஸாக தான் எடுத்துக்கணும், இந்தந்த டைமில் தான் சாப்பிட்ணும், இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்ணும், சத்தியமாக கிடையவே கிடையாது. அந்த மாதிரி எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. பெரிய பணக்காரவங்க, நல்லா வெல்த்தியாக இருக்கிறவங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. அந்த டைம் ஷெடியூலுக்கு ஆள் வச்சுருப்பாங்க, பிஏ வச்சுருப்பாங்க. அவங்க என்னென்ன பண்ணணும், இப்போ என்ன ஷெடியூலுக்கு என்ன சாப்பிடணுன்றதை வந்து அவங்க கொண்டு வருவாங்க. பட் நம்மள மாதிரி மக்களுக்கு வந்து அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. நம்ம வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதுதான் நம்மளோட டயட். ஆனால் அதை நம்ம எப்படி சாப்பிட்றோம், என்ன டைமுக்கு சாப்பிட்றோம், அந்த டைமுக்கு சாப்பிட்டு எப்படி தூங்குறோம், இவ்வளோதான் விஷயம். நீங்கள் நார்மலாகவே ஒர்க் அவுட் போடுங்க, வெறும் half an hour work out போடுங்க, அது போதும். ஏன் ஹாஃப் அன் ஹவர் போதுமா? Half an hour work out போதும். நீங்கள் அந்த போடுற ஒர்க் அவுட்டை ஃபுல்ஃபில்லாக சாட்டிஸ்ஃபைடாக போட்டாலே போதும். சும்மா போய் பேசிட்டு இல்லாமல் அங்கே போய் உட்காந்து அரட்டை அடிக்காமல் அந்த ஹாஃப் அன் ஹவர் போட்டாலும் பிரயோஜனமாக போட்டால் போதும். அதுக்கு அப்போ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டா போதும். இதுவே உங்களோட உடம்ப வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடும். போக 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 என்ன ஆகும்னா, உங்களோட உடம்போட வால்யூம் சேஞ்சு, உங்களோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிக்கிட்டே போகும். தய ஆனால் ஸ்லோ ப்ராசஸில் தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க. நீங்கள் எல்லாருமே வந்து ஸ்பீடாக மாறணும் ஸ்பீடாக மாறணும் இருக்காதீங்க. ஸ்லோ ப்ராசஸில் உங்கள் வால்யூம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆரம்பிக்கும். அந்த சேஞ்சிலேயே வந்து நீங்கள் உங்களோட சாப்பாடை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதாவது குறைக்க மாட்டீங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடலாம். உங்களோட குடல்லாம் வந்து நல்லா விரிவடைஞ்சிரும், நல்லா சாப்பாடு எடுத்துக்கும் உடம்பு. நான் கரெக்டாக டைஜஷன் ஒர்க் பண்ணும். மேக்ஸிமம் வந்து நீ அதிகபட்சம் என்னென்ன ஆட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, அந்த பப்பாளி, அனாச்சி பழம், இல்லை அப்பப்போ வந்து ஏதாச்சும் ஃப்ரூட்ஸு கிடச்சா அப்பப்போ ஆட் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. கேப்பக்கூழ் குடிங்க, கம்பு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் அந்த மாதிரிலாம் ஏதாவது சாப்பிடுங்க. நார்மல் ஒர்க் அவுட் போதும். இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணியே நீங்கள் உங்கள் உடம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணலாம், உங்களோட ஸ்டெமினாவை இன்க்ரீஸ் பண்ணலாம். பட் நீங்கள் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க உடம்பு வந்து பயங்கரமாக பண்ணணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத பக்கம் தேவையில்லாத விஷயங்களை நோக்கி போகாதீங்க. ஃபிட்னஸ் பண்ணுறதா இருந்தால் இப்பயும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், பாடி பில்டர்ஸ் பாடி பில்டர்ஸோட பெரும்பாலான கோ கோரிக்கை என்னன்னா, ஃபிட்னஸ் பண்ணுறவங்க நார்மலாக ஜிம்முக்கு வரவங்க தயவு செஞ்சு சப்ளிமெண்ட்ஸ் எடுக்காதீங்க, மெடிசன்ஸ் எடுக்காதீங்க. நீங்கள் பயங்கரமாக டயட் கீப் அப் பண்ணணுன்ற யோசனைலாம் வேணாம். நீங்கள் நார்மலாக சாப்பிட்டாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி கேம்குள்ளே வரதா இருந்தால் நீங்கள் அந்த விஷயத்தை நோக்கி போங்க, அதை என்னால் தடுக்க முடியாது. பட் இதெல்லாம் நான் உங்களுக்காக வந்து ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். அன்வான்டாக போய் உங்கள் லைஃபை